வணக்கம் நண்பரே. நாம் கடந்த ஆறு நாட்களில பணம் என்பது கணக்கல்ல அல்ல, மனநிலை. செல்வம் வெர்சஸ் பணக்காரர், தவறான நிதி முடிவுகளுக்கான உளவியல் உளவியல் சேமிப்பு முதலீட்டிற்கு அடித்தளம், சுதந்திரம் வெர்சஸ் பேராசை, தாமதமான வெற்றியின் சக்தி, இவை அனைத்தையும் ஆழமாப்பு பார்த்தோம். இப்போது இந்த பயணத்தின் முழு சாரம் ஒரு கேள்விக்குள் அடங்குகிறது. நீங்கள் பணத்தை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? அதாவது your mindset about money, is it empowering you or enslaving you? Mindset தான் ஃபவுண்டேஷன். ஒரே மாதிரியாக சம்பாதிக்கும் இரண்டு நபர்களில் ஒருவர் சன்சை மிகுந்த பயத்துடன் வைத்திருக்கிறார். மற்றொருவர் அதனை அமைதியாக திட்டமிட்டு செலவழிக்கிறார். ஏன் இந்த வித்தியாசம்? பதில் mindset. Money is not just in your wallet, it's in your mind. பணம் நம்மை உயர்த்தும் கருவி. பணம் ஒரு கருவி மாதிரி. இது உங்க குழந்தையின் கல்விக்காக, உங்கள் எதிர்கால மருத்துவ தேவைக்காக, உங்கள் கனவுகளை நிறைவேற்ற, உங்கள் மன அமைதிக்காக. பணம் உங்களுக்குள் இருக்கிற சொந்தத்தின் சுதந்திரம். ஆனால் அதனை நீங்கள் பயத்தால், தவறான நம்பிக்கையால் கட்டுப்படுத்தினால் அது சுதந்திரம் தராது, அடிமைத்தனம் தான். மைண்ட் செட் ஒன், பற்றாக்குறையா அல்லது பூரணமா? ஒருவர் சொல்றார், நான் இன்னும் போதுமான அளவு சம்பாதிக்கவில்லை, நாளைக்கு என்ன ஆகும் த்ரீ என்னால அது முடியாது. இது ஸ்கேர்சிட்டி மைண்ட் செட், பற்றாக்குறை எண்ணம். மற்றொருவர் சொல்லுகிறார், நான் என்னிடம் இருப்பதை திட்டமிட்டு பயன்படுத்துவேன், நான் கற்றுக்குகிறேன், நான் கட்டுப்பாடுடன் வளர்வேன். இது அபண்டன்ஸ் மைண்ட் செட், பூரணமாக நினைக்கும் எண்ணம். உங்க பண மனநிலை எது? மைண்ட் செட் டூர்ஸ் பயத்தாலா அல்லது தெளிவோடா? நாம் பலர் பணத்தை பற்றி இப்போ பேசவே தயங்குகிறோம். சொல்லக்கூடாது, எதையும் டிஸ்க்ளோஸ் பண்ணக்கூடாது, பணம் ஒரு ஆசைதானே. இந்த பயங்கள் உங்களின் நிதி முடிவுகளையும் பணத்தை வளர்க்கும் சுதந்திரத்தையும் தடை செய்கின்றன. பணம் என்பது பழமையான யோசனைக்குள் அடைப்பது அல்ல, இது ஒரு பொது விஷயம். அதற்காக தெளிவான மனநிலை வேண்டும். மைண்ட் செட் த்ரீ ஒப்பீடா அல்லது பயணமா? நீங்க ரூபாய் பத்து தௌசண்ட் சம்பாதிக்கிறீர்கள், உங்கள் நண்பர் ரூபாய் ஐம்பத்தி தௌசண்ட் சம்பாதிக்கிறார். நீங்கள் அவனை பார்த்து நானும் அவனாக வேண்டும் அப்படின்னு நினைத்தால் கம்பேரிசன் மைண்ட் செட். நான் என் வாழ்க்கையில் எப்படி வளரலாம் என்றால் ஜேர்னி மைண்ட் செட். பணம் என்பது ஓர் ஓட்டப்பந்தயமாக இருக்கக்கூடாது, இது உங்கள் தனிப்பட்ட பயணம். மைண்ட் செட் ஃபோர் ஆனது போதும் என்ற நிம்மதியா அல்லது இன்னும் என்ற விருப்பமா? When is it enough? இந்த கேள்விக்கு பதில் தெரியுமா? நீங்க ஒரு கோடி சம்பாதிச்சால் அதுக்கு பின் நிம்மதி, இல்லைன்னா இன்னும் ஒரு கோடி. சுதந்திரம் என்பது நீங்கள் ஒரு கட்டத்தில் நிம்மதியோடு நிறுத்தக்கூடிய தைரியம். அதை மனநிலையில்தான் கட்டியெடுக்க முடியும். உண்மையான நிதி வெற்றி நிதி மனநிலையை மாற்றுவதால தான் கிடைக்கும். உங்கள் சம்பளம், உங்களின் பேங்க் பேலன்ஸ், இவையெல்லாம் செகண்ட் ஸ்டெப்.
இந்த நான்கு உண்மைகள் உங்கள் மனதில் பதியட்டும். One. Money is a mindset before it's a number. Two. Your beliefs shape your behavior. Three. Fear-based money thoughts lead to scarcity. Four. Empowered thinking brings peace, control, and abundance. நண்பரே, The Psychology of Money தொடரின் இறுதி நாளில் நாம் என்ன கற்றுக்கொண்டோம்? பணம் ஒரு சக்கரம் அல்ல, ஒரு சொந்தமான பாதை. கணக்கால் மட்டுமல்ல, மனத்தால் இயக்கப்படும் விஷயம். வெற்றியுடன் வாழ பணத்தை அறிவோடு பயன்படுத்த வேண்டும். உங்கள் மணி மைண்ட் செட் உங்கள் லைஃப் ஸ்டைலினை உருவாக்கும். இந்த ஏழு நாட்களும் என்னுடன் பயணித்ததற்காக உங்களுக்கு பெரிய நன்றி. உங்கள் வாழ்க்கை நிதி சுதந்திரம், அமைதி, உயர்வு கொண்டதாக மாறட்டும். நீங்கள் தேடும் பதில்கள் உங்களுக்குள்ளே உள்ளன. இந்த தொடரை மீண்டும் மீண்டும் கேளுங்கள். ஒவ்வொரு முறையும் புதிய புரிதல்களும் புதிய முடிவுகளும் உங்களுக்கு தோன்றும் தோணும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், மேலும் ஊக்கமளிக்கும் வீடியோக்களுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறக்காதீர்கள். நன்றி.